ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத வாழ்த்துக்கள். இப்பொழுதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமானது போல் தோன்றுகிறது. பிப்ரவரி மாதத்திற்குள் வந்துவிட்டோம். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் ஆண்டவருடைய கிருபையும் மனித தயவும் உங்களை அதிக அதிகமாய் வழிநடத்தும் என்பது நிச்சயம். ஆண்டவருடைய பாதத்தில் பிப்ரவரி மாதத்துக்காக ஜெபம் பண்ணிய போது ஆண்டவர் எனக்கு காண்பித்த வேத வசனங்கள், லூக்கா எழுதின நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். மனுஷகுமாரன் பூமியில் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் கடைசி காலத்தில் இருக்கிறோம். அது ஒரு கொடிய காலத்தில் கூட இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு திரும்ப வருவேன் என்று வாக்கு பண்ணினார். அப்பொழுது அவர் வரும்பொழுது மனுக்குலங்களுக்குள்ளே என்ன இருக்காதாம்? விசுவாசம் இருக்காதாம். விசுவாசம்தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆகையினால் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இந்த விசுவாசத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டு இந்த மாதம் முழுவதும் விசுவாச வாழ்க்கை வாழ நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் என்றால் என்ன? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். நீங்க எதிர்காலத்தை குறித்து நம்புகிறீர்கள், அது வரும், நிச்சயமா அந்த காரியங்கள் நம் வாழ்க்கையில் நல்ல விதமா அமையும் என்று நாம் நம்புகிறோம். அதுதான் விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால்தான் முன்னோர்கள் நற்சாட்சியும் பெற்றார்களாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் இந்த விசுவாசம் என்பது அவசியம். இந்த விசுவாசம் எப்படிங்க நமக்குள்ள வரும்? வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு வரம்தான் விசுவாசம். இந்த விசுவாசத்தின் ஆவி நமக்குள் வந்து தங்கும்போது இந்த உலகத்தை நாம் எளிதாக ஜெயித்து எளிதாக முன்னேறி போய்விடலாம். ஆகினால் நீங்களும் நானும் கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, இந்த விசுவாச வரத்தினால் என்னை நிரப்பும் என்று கேட்க வேண்டும்.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதிமூன்றில் இப்படி சொல்லுகிறார், நாங்கள் விசுவாசத்தின் ஆவியை பெற்றவர்களாய் இருக்கிறபடியால் நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் பேசுகிறோம். பார்த்தீர்களா? இந்த உலகத்துல நாம ஜெயிக்கணும், நம் குடும்பம் ஜெயிக்கும், நம் பிள்ளைகள் ஜெயிப்பார்கள், நாம் முன்னேறி செல்வோம், நோய் இல்லாத ஒரு சுக வாழ்வு வாழ்வோம், ஃபைனான்ஸ் ரீதியா நம்ம முன்னேறி செல்வோம் என்றெல்லாம் நமக்குள் ஒரு விசுவாசம் இருக்க ஆண்டவருடைய ஆவியானவர் நமக்குள் தங்க வேண்டுமாம். அதைத்தான் அங்கு பவுல் எழுதுகிறார். அது மட்டுமில்லை, யார் இப்படிப்பட்ட விசுவாசத்தினால் வாழ்வார்கள் தெரியுமா? எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை பாருங்கள். நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பானா. பார்த்தீர்களா? ஒரு மனித நீதிமானா இருக்கும்போது விசுவாசத்தின் ஆவி அவனுக்குள் தங்கி இந்த உலகத்தில் ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ அவரை ஆண்டவராகிய கடவுள் இயேசுவின் நாமத்தில் நடத்துகிறார் என்பது நிச்சயம். அப்படின்னா நீங்க நான் ஆண்டவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்கணும்? லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது சீசர்கள், ஆண்டவரே எங்க விசுவாசத்தை அதிகப்படுத்தும் என்றார்கள். நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட தினம் கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே என் விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க அப்படின்னு கேட்கணும். ஏன் தெரியுமா பிரதர் சிஸ்டர்? கடைசி நாட்கள்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக அநேகருக்குள்ள விசுவாசம் இல்லாம போயிருமா. விசுவாசம் இல்லைன்னா, நம்பிக்கை இல்லைன்னா நீங்க எப்படி, நான் எப்படி இந்த பூமியில வாழ முடியும்? யோசித்து பாருங்க. ஆகையினால நீங்களும் நானும் ஆண்டவரே என் விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க அப்படின்னு நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளணும். அப்பொழுது நம்முடைய விசுவாசம் அதிகப்படும். நீங்க எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தை கேளுங்க, அவர் உங்களை கனம் பண்ணுவார். நான் இதை குறித்து ஆண்டவர் பாதத்துல ஜெபம் பண்ணும்போது நீங்களும் நானும் இந்த மாதத்துல மூன்று காரியத்தை கடைபிடிக்கணும்னு பரிசுத்த ஆவியானவர் வேத வசனம் வழியா எனக்கு காண்பித்தார். முதல் காரியம் என்ன தெரியுமா? லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு வசனத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டை பாருங்கள். அங்கு மார்த்தாள் மரியாள் என்று ரெண்டு பெண்கள் இருந்தார்கள். இந்த மார்த்தாளும் மரியாளுடைய வீட்டுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தவுடனே அவர்கள் ஒரே விருந்து உபசரிப்பு ஆண்டவருக்கு. அதுல மார்த்தா பரபரப்பா இருக்கிறாங்க. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, ஆண்டவரை இப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணலாமா, ஒரே பரபரப்பு.
ஆனா ஆண்டவர் இயேசு அந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்த உடனே மரியாள் இல்லை, ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்து அவர் பேசுகிற வார்த்தையை கவனமாய் கேட்டார்களாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப மார்த்தா மரியாளை குறித்து ஆண்டவர்கிட்ட ஒரு குறை சொல்றாங்க. நான் எவ்வளவு வேலை செய்யற ஆண்டவரை, கொஞ்சம் உதவி செய்யலாம்ல இந்த மரியா, உங்க பாதத்துல உட்கார்ந்து உங்க வார்த்தையே கேட்டிருக்காளேன்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியத்துல கவலையாயிருக்கிற, ஆனா நன்மையானது நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நீங்களும் நானும் அதிகாலையில் ஆண்டவருடைய பாதத்துல இருந்து அவருடைய வேத வசனமாகிய வார்த்தையை நீங்களும் நானும் கவனமாய் கேட்க வேண்டும். அதுதான் நல்ல பங்கு. அதுதான் இந்த உலகத்துல உங்களை விசுவாச வாழ்க்கையில உயர்த்துகிற அருமையான பங்கு. தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்து அவர் வார்த்தையை கேட்பது. எனவே பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பாதத்தில் இருந்து அவருடைய வார்த்தையை கவனமாய் கேட்டு அதன்படி வாழ பிரயாசப்படுவோம். இரண்டாவது காரியத்தை பாருங்கள். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனத்தை பாருங்கள். சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்க வேண்டுமா? ஏன்னா இது கடைசி காலம், அவ்வளவு கஷ்டம், மன போராட்டம், விசுவாசத்தை இழந்துருவோம் போல தெரியுது. ஆகையினால ஆண்டவர் சோர்ந்து போகாம எப்படி ஜெபிக்கிறது அப்படின்னு ஒரு உவமையை சொல்றாங்க. அங்கு வேதத்தை பாருங்க. ஒரே ஊர்ல அநீதி உள்ள நியாயாதிபதி இருந்தார். ஏழை விதவை தாயும் இருந்தாங்க. ஒருவன் இந்த ஏழை விதவை தாயினுடைய எல்லா சொத்துக்களையும் எடுத்து அவங்களை ஏமாற்றுகிறான். இதை போய் அந்த நியாயாதிபதி கிட்ட போய் சொல்றாங்க, இரவும் பகலும் சொல்றாங்க, அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். ஆனா விடலை அந்த அம்மா, அந்த ஏழை விதவி, அவங்க அந்த அநீதி உள்ள நியாயாதிபதிட்ட போய் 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 இப்படி என் உடைமைகளெல்லாம் என் சொத்தெல்லாம் ஏமாத்தி எடுக்கிறான்னு சொன்ன உடனே ஒரு நாள் அந்த அநீதி உள்ள நியாயாதிபதி, இவ என்னை எப்பொழுதும் தொல்லை பண்றாளே, நம்ம இவளுக்கு ஏதாவது செய்யலான்னு இறங்கி போய் அவளுக்கு உதவி செய்கிறார். வேதம் சொல்லுகிறது பாருங்க, இந்த அநீதி உள்ள நியாயாதிபதியே இவளுக்கு நீதி செய்கிறான்னா, இரவும் பகலும் நீங்களும் நானும் ஆண்டவரை கூப்பிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் நம் குடும்பத்திற்கும் ஆண்டவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரா?
அப்படின்னா இதுக்கு என்னங்க அர்த்தம்? நீங்களும் நானும் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். இரவும் பகலும் ஜெபிக்கணும். ஆண்டவரை விடக்கூடாது. ஆண்டவரே, இந்த காரியத்தை நீங்க எனக்கு செய்யற வரையிலும், என் வீட்டுக்குள்ள என் குடும்பத்துக்குள்ள இந்த அற்புதத்தை செய்யற வரையிலும் நான் உங்களை விடவே மாட்டேன்னு சொல்லி இரவும் பகலும் நீங்க சோர்ந்து போகாம ஜெபித்து பாருங்க. அப்பொழுது நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். ஆகையினால் நீங்களும் நானும் அந்த ஏழை விதவை பெண்ணை போல சோர்ந்து போகாமல் ஜெபிக்க நாம் முயற்சி செய்வோம். மூன்றாவது காரியம் பாருங்கள், வேதம் சொல்லுகிறது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினான்கு வசனத்தை பாருங்கள். அங்கும் ஆண்டவர் ஒரு உவமையாக சொல்லுகிறார். ரெண்டு பேர் தேவாலயத்துக்கு ஜெபிக்க போகிறார்கள். ஒருவர் பரிசேயர், ஒருவர் ஆயக்காரர். நீங்க யோசித்து பாருங்க. இந்த பரிசேயருடைய ஜெபத்தை பார்த்தீங்கன்னா, நான் உபச்சாரம் செய்யலை, நான் கெட்ட பழக்கம் இல்லை, நான் பொறாமை இல்லை, நான் எரிச்சலோட இல்லை, இந்த ஆயக்காரனை போல நான் இல்லை, ஆண்டவரே நான் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், தசம பாகம் கொடுக்குறேன், காணிக்க கொடுக்குறேன்லாம் இப்படியே ஜெபம் பண்றார் மனசுக்குள்ள. ஆனா இந்த ஆயக்காரன் வந்து தூரத்துல நின்று ஆண்டவருடைய முகத்தை கூட பார்க்க துணிவில்லாம, ஆண்டவரே நான் பாவி, என்மேல் இரக்கமாயிரும் அப்படின்னு ஜெபம் பண்றார். நீங்க பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இந்த ரெண்டு பேருடைய ஜெபத்துல உண்மையான நல்ல ஜெபம் அந்த ஆயக்காரருடைய ஜெபம்தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்மை ஒரு மனிதனை மேன்மையாக உயர்த்தும். நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்துல நம்மை தாழ்த்தி அவருடைய இரக்கத்துக்காக கெஞ்ச வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் நிர்மூலமாகாமல் உயிரோடு இருப்பது ஆண்டவருடைய கிருபை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஒவ்வொரு நாளும் காலை புதிதாய் இருக்கிறது. ஆகையினால் அந்த ஆயக்காரருடைய ஜெபத்தை பார்த்தீர்களா? பாவியாகி என்மேல் இரக்கமாயிரும். நீங்களும் நானும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய இரக்கத்திற்காக ஜெபம் பண்ண வேண்டும். ஏன் தெரியுமாங்க? இந்த இரக்கத்தை தான் ஆண்டவர் சிலுவை வழியாய் நமக்கு கொண்டு வந்தார். இந்த கிருபையை தான் ஆண்டவர் சிலுவை வழியாய் நமக்கு கொண்டு வந்தார். யோவான் முதல் அதிகாரம் பதினாறு பதினேழை பாருங்கள். அவருடைய பரிபூரணத்தினால் நீங்களும் நானும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.
மோசே நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலம் கிருபையும் சத்தியமும் வெளிப்பட்டது. புரிகிறதா உங்களுக்கு? கிருபையா ஆண்டவர் நம்மேல் இரக்கம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சிலுவையிலே அவரை முழுமையாய் ஒப்படைத்து அவர் கடைசி சொட்டு இரத்தத்தையும் ஜீவனையும் நமக்காக கொடுத்தார். ஆகையினால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய இரக்கத்துக்காக, கிருபைக்காக நாம் நம்மை தாழ்த்தி செபிக்க வேண்டும். அப்பொழுது இந்த பூமியிலே உங்களுடைய விசுவாசம் அதிகமாகும் என்பது நிச்சயம். ஆகையினால் நீங்களும் நானும் ஆண்டவர்கிட்ட கெஞ்சி ஜெபம் பண்ணுவோம். சோர்ந்து போகாதுங்க. நிச்சயமாய் அற்புதம் நடக்கும். ஆண்டவருடைய இரக்கம் நம்மேல் இறங்கி வரும். ஆண்டவருடைய வேத வசனத்தை பிடித்து ஜெபியுங்கள். இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து, உங்களை பலப்படுத்தி, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார் என்பது நிச்சயம். ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் குடும்பமாய் நினைக்கிறோம். கடந்த ஜனவரி ஒன்று முதல் கடைசி வரையிலும் எங்களை அருமையாய் காப்பாற்றி, ஆசிர்வதித்து, பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்வாய் என்று நடத்தின தேவனே, இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் விசுவாசம் பெருகுவதாக. மனுஷகுமாரன் பூமியில் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று எழுதியிருக்கிறது. தகப்பனே, இந்த விசுவாசத்தை எங்களுக்கு அதிகப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை பிடித்து உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தாரும். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க எங்களுக்கு பலன் கிருபை தாரும். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களை தாழ்த்தி உம்முடைய இரக்கத்திற்காக கிருபைகளுக்காக ஜெபிக்க எங்களுக்கு இந்த மாதத்திலே பலன் தாரும். எங்கள் விசுவாசம் பெருகட்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயங்கள், அற்புதங்கள், சுகம், பலன், செழிப்பு இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். தடைகள் மாறட்டும், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். May God bless you abundantly.